ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு நான் கடை மாவு தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி இது வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைக்கணும்னா பச்சரிசியை மட்டும் ஒரு கால் மணி நேரம் வந்து வெயிலில் காய போட்டுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டா கொழுக்கட்டை மாவு சூப்பராக வரும். மாவு பிசைஞ்சுக்கலாம் கொழுக்கட்டைக்கு. இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து சுடு தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, நார்மல் நம்ம பச்சை தண்ணியே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க, மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி தான் இது. தண்ணி மட்டும் ரொம்ப ஊற்றிடக்கூடாது, அப்புறம் உருண்டை வராது கொழுக்கட்டைக்கு. இந்த மாதிரி பிசை இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி எடுத்துட்டு உருண்டையாக உருட்டிக்கலாம். உருண்டையாக உருட்டலாம், நீளமாக உருட்டலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்களேன், இந்த மாதிரி வரணும் உருண்டையாக உருட்டும் போது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறணும். உருண்டை உருட்டியாச்சு. உருண்டையை வந்து கொஞ்சம் மாவு எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு உருட்டினாலே உருட்டிடலாம். இது ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் சிறுசாக அடுத்து பெருசாக. என்னோட ரெண்டு என்னோட ரெண்டு பிள்ளைகளும் சேர்ந்து உருட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், என்னோட சின்ன பொண்ணு உருட்டினது. பால் கொழுக்கட்டை கொஞ்சம் தண்ணியாக வரும், அதனால் கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்காக மூணு ஸ்பூன் அதே பச்சரிசி மாவில் தான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிம்மில் போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவை சேர்த்துக்கலாம். கரைச்ச மாவை சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இது அடி பிடிக்கும், அதனால் நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். உருட்டி வச்ச மாவை. பச்சரிசி மாவு ஊற்றுனதுமே கெட்டியாகும், அதனால் அடியிலலாம் நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்ததுமே கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையை போடலாம். ஒரே இடத்துல போடாமல் தனித்தனியாக போடுங்க. எடுத்து லைட்டாக இந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக அடியில் இப்படி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். பூவை அந்த மாதிரி கிளறி விடுங்க. ரொம்ப கிளறிடக்கூடாது, அப்புறம் கரைஞ்சிரும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வேகட்டும். கொழுக்கட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் இதை செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வெந்துருச்சான்னு. ஒன்று எடுத்து லைட்டாக பாருங்கள் செக் பண்ணி. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து இடிச்சே சேர்த்துக்கலாம், பாகெல்லாம் தேவையில்ல, அப்படியே இடித்து போட்டுக்கோங்க.
இதுக்கு பாகெல்லாம் எடுக்கணும் தேவையில்ல, அப்படியே நீங்கள் இடித்ததுமே சேர்த்துக்கோங்க வெல்லத்தை. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். இதில் ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சுக்குலாம் சேர்ப்பாங்க, நான் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. வெல்லம் போடும்போது அப்படியே போட்டுட்டேன், நான் எவ்வளோன்னு சொல்லலை. கால் கிலோ அளவுக்கு எடுத்திருந்தேன். இரநூத்தம்பது கிராம் வெல்லம் எடுத்திருந்தேன். அது கரெக்டாக இருக்கும் அந்த வெல்லம். இரநூறு கிராம் பச்சரிசிக்கு கால் கிலோ கிராம் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் சேர்த்து ஒரு கால் மணி நேரம் கொதிக்க வச்சுருப்பேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி துருவி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு போடுறேன். ஒரு வாட்டி நல்லா கிளறிடுங்க. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டியும் போட்டு பண்ணலாம். நான் ஸ்கூலு காலேஜெல்லாம் படிக்கும்போது அதிகமாக சாப்பிட்ட ஒரு ஸ்நாக்ஸ்னால் இதுதான். எங்கள் அம்மா இதுதான் செஞ்சு வச்சுருப்பாங்க. சூப்பராக செய்வாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பால் கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். Thank you.